துவக்கி வைத்து சிறப்பிக்கின்றார்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். காலை சந்திரனை அவர்களையும் வணங்கி வரவேற்கிறோம்.
நடுவர் ஆர்வம் உடனடியாக விழாமணிக்கும் களம் ஒன்றுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டுதலுக்கு மரியாதைக்குரிய திரு கே எஸ் செல்வராஜ் அவர்கள் அனைவரும் உற்சாகமான கைகளை தட்டி நம்முடைய அணி வீரர்களை அவர்கள் வாழ்த்துகிறார்கள்.
கேட்டுக்கொள்கிறோம். செல்வராஜ் அவர்கள், ராவுத்தர் அவர்கள், செந்தில் அவர்கள், காலை செந்தில் அவர்கள்,
விசன் ஆப்டிகல்ஸ் உரிமையாளர் போட்டுதலுக்கு மரியாதைக்குரிய விசன் ராவுத்தர் அவர்களும், மரியாதைக்கும் மரியாதைக்குரிய வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமியுடைய தலைவர் திரு கே எஸ் செல்வராஜ் அவர்களையும், போட்டுதலுக்கு மரியாதைக்குரிய டிஎன்பிஎல் செந்தில்குமார் அவர்களையும், போட்டுதலுக்கு மரியாதைக்குரிய காலை சந்திரனை அவர்களையும் அன்புடன் வணங்கி இந்த தலைவர்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
அது இந்த
களத்தில் வீரர்கள்
அடிக்கும்போது ஸ்லோ மோஷன்ல காட்டுவாங்க இல்ல,
வணங்கி வரவேற்கிறோம்.
அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஹலோ,
இளம் வீராங்கனை
டாசினி P K R sport. Toss by P K R sport. இதனை இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் V S sports Tiruppur, Swami Vivekananda Tiruppur. இரு அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். சென்ற இடமெல்லாம் முதல் அல்லது இரண்டாவது பரிசு பெற்று செல்லும் பி கே அணிகளுக்கு எங்களது வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப டிம்மா இருக்க மாதிரி தெரியுது.
லைன் நம்பர் வாங்க, பேக் சைடு. நன்றி. இதனை அடுத்து ஆட வேண்டிய V S sports Tiruppur, Swami Vivekananda Tiruppur. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம்.
அடுத்ததாக விளையாட இருக்கின்ற அணிகள் இப்பொழுது களத்துக்கு வருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
முதல் வெற்றி புள்ளி தருகிறது விஎஸ்கேசி Edapadi அணியினருக்கு எங்கள் முதலான வாழ்த்துக்கள்.
அது லோ ஸ்லோவாக இருக்கலாம், டாப்னால
P K R zero V K S C Edapadi முதல் வெற்றி புள்ளிகளில் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர்.
சபாஸ், சரியான போட்டி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர் கோபி.
வெற்றி தோல்வி வாழ்க்கையில் சகஜம்.
சென்ற இடமெல்லாம் உங்களது பெயரை தலை சட்டிருந்து கொள்வோம். கல்பனா தங்கவே பி கே ஆர் மூன்று.
அது டைரி தான் அதிகமாக அடிக்கும் டால்ஃபின்.
இதனை எடுத்து ஆட வேண்டிய அணிகள் we sports Tiruppur, Swami Vivekananda Tiruppur. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்வார் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு புள்ளி B K R Gopi.
நம்ம யூடியூப்
ரைட் கார்னர் ஆறாம் நம்பர் பேர் யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்களேன்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் Edapadi அணியினருக்கு. மீண்டும்
தொடர்ந்து வா, தொட்டு வா.
மூணா மூணா பிகேஆர் டீம்ல கார்னர் ஆடுறாங்களா ஆறாம் நம்பர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர்.
முதல் பரிசு ஐம்பதாயிரம்.
மீண்டும் இரண்டு இரண்டு வெற்றி புள்ளிகள் பி கே ஆர் அணியினருக்கு.
வெல்வது யார்?
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் V K V sports Tiruppur, Swami Vivekananda. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்வார் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். One plus two three point P K R.
இரண்டாவது பரிசு நாற்பதாயிரம்.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் we sports Tiruppur, Swami Vivekananda. இரு அணிகளையும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம்.
அண்ணா தயார் நிலையில இப்ப களத்துக்கு வரணும். இப்ப முடிய போகுது. அடுத்த அணி களத்துக்கே வந்துடும்.
அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, M G M Musiri. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன்
அது அடையாளமே தெரியல எனக்கு. ஏப்பா ஸ்னேகா மாமா, ஸ்னேகா எவ்வளோ நல்லா தெரியும் எனக்கு. பாரு முகமே அடையாளம் தெரியல எனக்கு. எனக்கு வயசாயிரும் சரியா தெரிய மாட்டேங்குது போல கண்ணு. ஓகே நண்பா, thank you.
தொடர்ந்து அணிகள் பதிவு செய்து கொண்டே இருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை தொடர்ந்து நடைபெறுகின்ற அணி வீரர்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றனர்.
பிகேஆர் மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள். அண்ணா தயவு செஞ்சு அந்த சைடு வந்துங்க ஜென்ஸ் எல்லாம். அண்ணா லேடிஸ்க்கு கொஞ்சம் கேலரி வழி விடுங்க. தயவு செஞ்சு வலதுபுறம் இருக்கும் கேலரியை தயவு செஞ்சு பெண்கள் கொண்டு வழி விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா இந்த சைடு வந்துருங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் இந்த சைடு வந்துருங்க. வாங்க இந்த சைடு. சத்தமான கேட்பீங்களா? கொஞ்சம் பெண்களுக்கு ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் பி கே அணியினர். தயவு கூர்ந்து தனியாக இருக்கும் பெண்களுக்காக தனியாக ஒதுக்கப்பட்ட கேலரியில் ஆண்கள் செல்ல வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், உங்களுக்காக தான் ஐநூறு பேர் உட்கார்ந்து கேலரி போட்டுருக்கோம்னா தயவுசெய்து நீங்கள் அங்கே வாங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் பி கே ஆர்.
வசந்த் மகால்.
ஆனால் நீங்கள் இங்கே இந்த சைடு வந்துருங்கண்ணா. பெண்களுக்கு தயவு செஞ்சு இடையூறு செய்யாதீங்க.
போற்றுதற்குரிய உரிமையாளர் சதீஷ் சுப்பிரமணியம் அவர்களை அன்புடன் வருக வருக SPORTS அகாடமி சார்பாக
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் பி கே ஆர்.
வரவேற்கிறோம்.
பி கே ஆர் பத்தொன்பது V S K C Edapadi மூன்று. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் V S sports Tiruppur, Swami Vivekananda Tiruppur. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்கிறோம். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, M G M M Musiri. இரு அணிகளும் தங்களை தவ தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பி கே ஆர் பத்தொன்பது, V S K C Edapadi நான்கு.
விளையாடுவது எப்படி பாருங்கள், வெற்றி பெறுவது எப்படி பாருங்கள்.
V S sports. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஆஃப் டைம் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் V S sports Tiruppur, Swami Vivekananda Tiruppur. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports Swami Nellai sports academy Tirunelveli, M G M A Musiri. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உதய நிலவு காசிபாளையம், வடுகூர் கோலா இந்தியா. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பி கே ஆர் இருபத்தி மூன்று, V S K C Edapadi நான்கு.
ஏய், நீ வேற ஏன்டா காட்டுக்குள்ள இருந்து ஊறுற?
பி கே ஆர் இருபத்தி மூன்று, V S K C Edappadi நான்கு.
அடுத்த அணியினர் உடனடியாக களத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு புள்ளி V S K C Edappadi. மீண்டும் ஒரு புள்ளி P K R Gobi. P K R இருபத்தாறு, V S K C மீண்டும் ஒரு புள்ளி பி கே ஆர் கோபி. இதனை அடுத்த ஆடவணிகள் we sports Tiruppur, Swami Vivekananda. இரு அணி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு புள்ளி பி கே ஆர்.
இதுவரை ஐநூறு சாதனை பெண்மணிகள் நம்முடைய களத்தில் இறங்கியிருக்கிறார்கள்.
மீண்டும் ஒரு புள்ளி V S K C. P K R மீண்டும் ஒரு புள்ளி இருபத்தி ஒன்பது. கடைசி ஐந்து நிமிடம். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
எடுத்தாங்கண்ணா.
மீண்டும் ஒரு புள்ளி பி கே ஆர் தங்களது அணியின் எண்ணிக்கை முப்பதாக உயர்த்தி கொண்டது.
அடுத்த அணிகள் V S sports Tiruppur, Swami Vivekananda Tiruppur உடனடியாக களத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதனை அடுத்த ஆட அணிகள் we sports Tiruppur, Swami Vivekananda தங்களது இரு அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்த ஆட அணிகள் Nellai sports Tirunelveli, M M A Musiri இரு அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர். கடைசி நான்கு நிமிடம்.
நம்ம இதே இல்லை, சும்மா நிற்கிறது, தண்ணி பாட்டில் தூக்கிட்டு வந்து
இதனை அடுத்த ஆட அணிகள் மீண்டும் ஒரு வெற்றி பி கே ஆர். இதனை அடுத்த ஆட அணிகள் we sports Tiruppur, Swami Vivekananda. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆட்ட முடிவு உடனே ஆடுகளத்தில் இறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த லைன் நம்பர் நிக்குது பாப்பா, அந்த பாப்பா வீடியோ தான்.
அதனை அடுத்த ஆட அணிகள் Nellai sports Tirunelveli, M G M Musiri இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து ரெண்டாவது கோர்ட்டில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க நைட்டு ஒரு பத்து பதினொன்று மணிக்கு. இந்த கோர்ட்டில் வந்து இது குவார்டர் முடிஞ்சுதான். இந்த கோர்ட்டில் கேர்ள்ஸ் டீம் குவார்டர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
மீண்டும் ஒரு
ரெண்டாவது கோர்ட்டு லைவ் கிடையாது, ஓப்பன் கிரவுண்டு. அங்கே வந்து மேட்சை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
மீண்டும் ஒரு புள்ளி V S K C Edappadi. மீண்டும் ஒரு புள்ளி பி கே ஆர். தமிழ் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாக உயர்த்தி கொண்டது. இதனை அடுத்த ஆட அணிகள் we sports Tiruppur, Swami Vivekananda Tiruppur இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. காலதாமதம் செய்ய வேண்டாம். இரு அணிகள் நிறைய இருப்பதால் தயவு செய்து இரு அணிகளும் காலதாமதம் செய்ய வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் V S K C Edappadi. கடைசி ஒரு நிமிடம். இரு அணிகளின் கவனத்துக்கு கடைசி ஒரு நிமிடம்.
ஃபுல்லாக அழகாக டேர்ன் பண்ணி விடுறதுல
மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளி பி கே ஆர்.
ரெண்டுன்னா ஒன்று தான் வெளியே போயிருக்காங்க. போனஸ் ப்ளஸ் ஒன்றா?
மீண்டும் ஒரு விஎஸ்கேசி. இரண்டு வெற்றி புள்ளி பி கே அணியினர்.
பிரைஸ் எல்லாம் கிடையாது நண்பா, ரன்னிங் பிக்சர் தான்.
ஜெர்சி நம்பர் பதினொன்று Edapadi V S K C அணியினர்.
அடுத்தடுத்த ரவுண்டு சொல்லுவாங்க, எழுதிட்டு டைப் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஐவர் மீண்டும் ஒரு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுள்ளது. பள்ளிவழி அணி அணியின் வீராங்கனை ஓனர் கோச் அவர்கள். ஜெர்சி நம்பர் பதினொன்று, ஜெர்சி நம்பர் பதினொன்று பாப்பா.